மன அழுத்தம். எங்கேயோ யாரோ சொல்ல கேட்ட இந்த வார்த்தை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. சின்ன சின்ன குழந்தைகள் கூட இந்த வார்த்தையை சொல்லி கேட்கும் போது மனசு வலிச்சுதான் போகுதுங்க. என்னைக்காவது நம்ம தேடி இருப்போமா எது இந்த மன அழுத்தத்தோட ஆரம்ப புள்ளின்னு? நீங்களே உங்களை கேட்டு பாருங்க, நிறைய விடைகள் தெரிய வரும். இங்க ஒரு நாலு பேர் மன அழுத்தத்துக்கான காரணத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு எதிரில் இருக்கிறவர் என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷனை கொடுக்கறாரு அப்படின்ற கதையோட நான் உங்கள் ஷர்மி. அனைவருக்கும் வணக்கம். தற்போது நல்ல நிலையில் இருக்கும் சில மூத்த மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து தாங்கள் படித்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரை சந்திக்க சென்றனர். சந்திப்பில் சுவாரஸ்யமாக சென்று கொண்டிருந்த உரையாடல் திடீரென்று வேலை மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தம் பற்றி விவாதமாக மாறியது. வந்தவர்களுக்கு காஃபி கொடுக்க சமையலறைக்கு சென்ற பேராசிரியர் திரும்ப வரும்போது ஒரு பெரிய கூஜாவில் காஃபியையும் பலவிதமான கோப்பைகளையும் எடுத்து வந்தார். அவை பீங்கான், பிளாஸ்டிக், வெள்ளி, எவர் சில்வர், கண்ணாடி, உயர்ந்தவைகளாகவும் வேலைப்பாடுகளுடனும் சாதாரணமாகவும் பல விதங்களில் இருந்தன. பேராசிரியர் அவற்றை மேஜை மீது வைத்துவிட்டு எல்லோரையும் சூடான காஃபியை தாங்களாகவே ஊற்றி குடிக்க சொன்னார். எல்லோரும் ஆளுக்கு ஒரு கோப்பையில் காஃபியை ஊற்றி அருந்த தொடங்கும் போது பேராசிரியர் சொன்னார், நண்பர்களே கவனியுங்கள், நீங்கள் எல்லோரும் விலை உயர்ந்த அழகான கோப்பைகளில் காஃபியை எடுத்திருக்கிறீர்கள். மேஜையில் மீதி இருப்பது மிக சாதாரணமான விலை மதிப்பற்ற கோப்பைகள். உங்கள் அனைவருக்கும் மிகச் சிறந்த பொருட்கள் தான் தேவைப்படுகின்றன. அதைத்தான் எதிர்பார்க்கவும் செய்கிறீர்கள். அதுதான் உங்களுடைய பிரச்சனை, மன அழுத்தத்திற்கு காரணம். உண்மையில் நம் அனைவருக்கும் வேண்டியது காஃபி மட்டுமே, கோப்பை அல்ல. ஆனால் நீங்கள் எல்லோரும் விலையுயர்ந்த கோப்பையைத்தான் எடுக்க முயற்சித்தீர்கள். மேலும் அடுத்தவர் எப்படிப்பட்ட கோப்பையை எடுத்திருக்கிறார் என்பதையும் நோட்டமிட்டீர்கள். இப்பொழுது வாழ்க்கை என்பதை காஃபி என்று வைத்துக் கொண்டால் வேலை, பணம், சமூகத்தில் பொறுப்பு, அந்தஸ்து ஆகியவை கோப்பைகள். இவையெல்லாம் வாழ்க்கையை வாழ்வதற்காக நம்மால் பயன்படுத்தப்படும் கருவிகள். இவற்றால் எல்லாம் வாழ்க்கையில் தரம் மாறாது. பொதுவாக நாம் கோப்பையின் மீதே கவனம் வைப்பதால் காஃபியின் சுவையை அறியாமல் போய்விடுகிறோம். ஆகவே நண்பர்களே, கோப்பையில் உங்கள் கவனத்தை சிதறவிடாமல் காஃபியின் சுவையை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். வந்த அனைவருக்கும் ஒரே திகைப்பு. ஆமாம், மன அழுத்தத்திற்கு நாம் ஆடம்பர காரியங்களும் கூட காரணம்தானே என்று அவர்களுக்குள்ளே அவர்கள் அனுமானித்தார்கள். இனி அவர்கள் போக்கு மாறும் என்ற நம்பிக்கையுடன் பேராசிரியர் புன்னகைத்தார்.